அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். எனது பெயர் நாகநாதன் வினோத். நான் ஒரு புவியியல் கற்கை ஆசிரியர். சரி, இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த காப்போத்த உயர்தர பரீட்சை புவியியல் பாடத்தினை பொறுத்தவரையிலும் மாணவர்கள் மத்தியில் வந்து ஒரு சரியான தெளிவின்மை காணப்படுகிறது. என்னன்னு சொல்லி சொன்னால், மாணவர்கள் இந்த புவியியல் பாடத்தில் ஏத்திர சித்திகளினை எடுப்பது மிக குறைவான மட்டத்தில் இருக்குது. இதற்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், மாணவர்களுக்கு இந்த புவியியல் பாடம் பற்றி ஒரு தெளிவான விளக்கம் இல்லை என்றதுதான் இங்க வந்து பிரதான கருத்தாக இருக்குது. இப்ப இந்த புவியியல் பாடத்தை எப்படி இலகுவான முறையில படித்து நாங்கள் வந்து ஏத்திர சித்திகளினை பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பாகத்தான் இந்த வீடியோவில் நான் உங்களுடன் பகிரப்போகிறேன். இதன் அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், புவியியல் பாடம் வந்து பேப்பர்கள் வந்து செட் பண்ணுகின்ற போது சில ட்ரிக்குகள் இருக்குது. அதை வேஸ்ட்டாக வச்சு கொண்டு தான் என்ன செய்கிறாங்கன்னா இந்த புவியியல் பேப்பர்கள் வந்து தயாரிக்கப்படுகிறது. எனவே நீங்கள் இந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால், புவியியல் பாடத்தில் வந்து ஃபைனல் எக்ஸாம் புவியியல் பாடத்தில் உங்களால் இலகுவான முறையில் ஏத்திர சித்திகளினை பெற்றுக்கொள்ள முடியும். சரி, அதை எப்படி எடுக்கிறது, அதுக்குரிய அந்த ட்ரிக்குகள் என்ன என்பது தொடர்பாகத்தான் அந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். எனவே இந்த வீடியோவை ஃபுல்லாக நீங்கள் முழுமையாக பார்த்து ஒரு தெளிவு பெற்றுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் இந்த புவியியல் பாடத்தை இலகுவான முறையில் படித்து ஏத்திர சித்திகளினை பெற்றுக்கொள்ளுங்க. சரி, இப்போ நான் உங்களுக்கு இந்த புவியியல் பாடங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதியில் நடந்த அதாவது ஃபைனல் பேப்பரில் எப்படி எம்சிக்யூ வந்திருக்குது என்ற தொடர்பாகத்தான் உங்களுடன் பேச போகிறேன். இந்த நாற்பது எம்சிக்யூவையும் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆசிரியர் வழிகாட்டிகளை தழுவித்தான் வந்து கொண்டிருக்குது. இப்போ நிறைய மாணவர்கள் மாடல் பேப்பர்ன்றதன் அடிப்படையில் செய்கிறது வழக்கம். அப்போ இந்த மாடல் பேப்பர்கள் சில டைம்ல இந்த ஆசிரியர் வழிகாட்டிய மீறி வரப்படுகிற சந்தர்ப்பங்கள் இருக்குது. அப்ப இப்படி வரப்படுகின்ற போது மாணவர்களால இலகுவான முறையில வந்து அந்த பேப்பர்களை வந்து கையாண்டு ஒரு ஏத்திர சித்திகளை நோக்கி போறதுன்றது வந்து அங்க ஒரு தடை செய்யப்படுகின்றது. ஏனென்றால் இவர்களுக்கு இந்த பேப்பர்கள் செய்கின்ற போது ஒரு கடினத்தன்மை ஒன்று உருவாகும். அப்ப அவங்களுக்குள்ள ஒரு மென்டாலிட்டி ஒன்று உருவாகும். ஐயோ, புவியியல் இவ்வளவு கடி கஷ்டமா இருக்குது, என்னென்று நான் படிக்கிறது, எப்படி ஏத்திர சித்திகள் எடுக்கிறன்றதை நீங்க மென்டல் ரீதியாகவே பாதிக்கப்பட்டுருவீங்க. ஆகவே உங்களுடைய எய்ம் வந்து அதிலேயே ஸ்டாப் பண்ணப்படுகிறது. ஆகவே நீங்க என்ன செய்ய வேணும் என்றால், எப்போதும் இந்த ஆசிரியர் வழிகாட்டியை வந்து நூறு வீதம் படிச்சு கொள்ளுங்க. இதுல சின்ன சின்ன மிஸ்டேக்குகள் இருக்குது. தமிழ் ஆசிரியர் வழிகாட்டியை பொறுத்த வரைக்கும் குட்டி குட்டி மிஸ்டேக்குகள் இருக்குது. அதை நீங்க நல்ல ஒரு ஆசிரியர்களை கையாண்டு அவர்களோட உதவியுடன் நீங்க படிச்சு கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால் இலகுவான முறையில ஏத்திர சித்திகளை உங்களால பெற்றுக்கொள்ள முடியும். சரி, இப்ப நான் உங்களுக்கு சில ஆதாரபூர்வமான விடயங்களின் அடிப்படையில நான் உங்களுடன் பேச போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு இந்த ஸ்கிரீன்ல ஷேர் பண்ணப்பட்டிருக்கிறது எதுன்னு சொல்லி சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதி நடந்த உயர்தர பரீட்சையினுடைய எம்சிக்யூகள். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்கால வந்து பாத்தீங்கன்னா முதலாவது இருக்கிற ஹொலம்ல வினா இலக்கம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஒன்றிலிருந்து நாற்பது வரையான வினாக்கள் இருக்குது. இங்கால ஆசிரியர் கையெட்டு பக்கம் உங்களோட டீச்சர்ஸ் கைட்ல இருக்கிற பக்கங்கள் இங்கால தரப்பட்டிருக்கிறது. இங்கால அலகுகள் தரப்பட்டிருக்கிறது. எத்தனாம் அலகுகள்? இப்போ உதாரணமாக ஃபைனல் பேப்பர்ல முதலாவது வினா ஆசிரியர் கையெட்டு பக்கங்கள்ல இருநூற்றி பன்னிரெண்டாவது பக்கத்துல இருக்கிற அலகு ரெண்டு, அதாவது தரம் பன்னெண்டாம் ஆண்டுல அலகு ரெண்டை தட்டி பார்த்தீங்கன்னா அதற்கான விடைகள் இருக்குது. இதே போல பிள்ளைகள் ஒன்று தொடக்கம் குறிப்பாக நாற்பது வரையான எம்சிக்யூவும் உங்களுடைய ஆசிரியர் கையேட்டில் இருந்துதான் வருகுது. சரியா? அப்ப நீங்க எப்பயுமே நினைச்சு கொள்ள வேணும், ஆசிரியர் கையெட்டு பக்கங்களை தெளிவான முறையில படிச்சு கொள்ள வேணும் என்றது நீங்க எப்பயுமே விளங்கி கொள்ள வேணும். நிறைய பிள்ளைகள் என்னன்னு சொன்னா, ஒரு ஏழு பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கருத்து காணப்படுதுன்னா, நான் போய் நோட்ஸ் எழுத வேணும், ஆறு மார்க்ஸுக்கு எவ்வளவு எழுதுறது, எட்டு மார்க்ஸுக்கு எவ்வளவு எழுதுறது, பத்து மார்க்ஸுக்கு எழுதுறது, இப்படி நோட்ஸை தேடி ஓடுற பிள்ளைகள் இருக்கிறாங்களே ஒழிய எப்படி நாங்க ஒரு ஏத்திர சித்திகளை எப்படி இலகுவான முறையில பெற்றுக்கொள்ள வேணும் என்ற ஒரு மென்டாலிட்டி இருக்கிற பிள்ளைகள் இல்லை. நிறைய பேர் ஓடி ஓடி நோட்ஸுகளையும் டியூட்டுகளையும் சேர்த்து வைக்கிறீங்களே ஒழிய அதை படிச்சு ஒரு மாடல் பேப்பர் எப்படி செய்ய வேணும்ன்றதன் அடிப்படையில நீங்க ப்ரிப்பேர் ஆகிறது இல்லை. இதுதான் நீங்க ஏத்திர சித்திகளை எடுக்காததுக்குரிய மெயின் காரணம். இல்லாட்டி நீங்க எல்லாருமே வந்து இந்த ஏத்திர சித்திகளை எடுத்துக்கொள்ள முடியும். இப்ப நான் சொல்றதன் அடிப்படையில நீங்க பயணித்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்க ஏத்திர சித்திகளை மிக இலகுவான முறையில் உங்களால எடுத்துக்கொள்ள முடியும். இப்ப நான் இதுல உங்களுக்கு ஆதாரபூர்வமாக தந்திருக்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த பரீட்சை வினாத்தாள்கள், எம்சிக்யூ வினாத்தாள்கள்ல ஆசிரியர் கையெட்டு பக்கங்களும் அதற்கான அலகுகளும் அதற்கான எத்தனாம் எத்தனாம் ஆண்டு, அதாவது டீச்சர்ஸ் கைட்ல வந்து எத்தனாம் ஆண்டுல இருந்து எத்தனாம் பக்கத்துல இருந்து எந்த அலகுல இருந்து வந்திருக்குது என்றதன் அடிப்படையில நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அப்ப நீங்க இந்த நாற்பது எம்சிக்யூவும் போய் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஆசிரியர் கையெட்டு பக்கங்கள்ல இருந்து தான் வந்திருக்குது. அப்ப ஏன் நீங்க கஷ்டப்பட வேணும்? இப்ப தேவையில்லாத உங்களை மீறி டீச்சர்ஸ் கைட்டை மீறி சில எம்சிக்யூ செய்து பார்த்து குழம்புறது. எனவே இப்படி குழம்ப வேணாது. ஓகே, இது வந்து ஒரு வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு கால பகுதியில் வந்த எம்சிக்யூ. இதே போல பிள்ளைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு காலப்பகுதியிலையும் நான் போன தரம், அதாவது இந்த இந்த முறை எழுதுகிற பிள்ளைகளுக்கு நான் இதை பத்தி போன வருடம் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்து நிறைய மாணவர்கள் எனக்கு பர்சனலான வகையில நிறைய பேர் ஹோல்ட் பண்ணியும் அதே நேரத்துல வந்து நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. சார் எப்படின்னா, சார் நான் உங்களோட வீடியோ பார்த்தேன், அதே நேரத்தில் சார் நான் உங்களோட டியூட்டோரியல் படித்தேன், நீங்க சொன்னதை வந்து ஃபாலோ பண்ணேன், எனக்கு பேப்பர் வந்து இலகுவான முறையில செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு என்று சொல்லி எனக்கு நிறைய பிள்ளைகள் மெசேஜ் பண்ணாங்க. எனவே பிள்ளைய நீங்க கிளாஸுக்கு ஓடுபட்டு திரியிறத முதலாவது நிப்பாட்டுங்க. என்ன செய்யுங்கன்னு சொல்லி சொன்னால், கிளாஸுக்கு போக வேணும், நான் போக வேணாம்னு சொல்ல இல்லை. முதலாவது நீங்க ஒரு கிளாஸுக்கு போனீங்கன்னா நோட்ஸ்கள் அள்ளி அள்ளி தந்தாங்கன்னா நீங்க அங்க போக வேணாது. ஏன்னா அவங்க உங்களை குழப்புறாங்க, உங்களை ஏத்திரச்சி கொண்டு போய் சேர்க்கிறாங்க இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எந்த ஆசிரியர் உங்களுக்கு அதிகளவான மாடல் பேப்பர் உங்களுக்கு செய்ய தாராரோ அதன் அடிப்படையில தான் நீங்க இன்னும் வளர்ந்து கொண்டு போவீங்க. இப்ப உதாரணமா அஞ்சாம் ஆண்டு பிள்ளைகள் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த அஞ்சாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு நீங்க சிலபஸ் முடிச்சுட்டு கொண்டு எக்ஸாமுக்கு விட்டீங்கன்னா அவங்க பாஸ் பண்ண மாட்டாங்க. இப்ப நூற்றி தொண்ணூறு நூற்றி தொண்ணூத்தஞ்சு எடுக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க அஞ்சாம் ஆண்டு பிள்ளைகள் இல்லையா? அப்ப அவங்களுக்கு காரணம் என்னென்றால் அதிகளவான மாடல் பேப்பர்கள் வந்து இவங்க செய்திருப்பாங்க. அதுல வார பிழைகள் பிழை விட்டு விட்டு திருந்துகின்ற போது அவர்கள் சரியான வழிகாட்டலின் அடிப்படையில போவாங்க. ஆகவே நீங்களும் அதிகளவான மாடல் பேப்பர் நீங்க படிக்கிற இடங்கள்ல அதிகளவான மாடல் பேப்பர்களை செய்யுங்க பிள்ளைகள். செய்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களால ஜியோகிராபில ஏத்திர சித்திகளை மிக இலகுவான முறையில உங்களால பெற்றுக்கொள்ள முடியும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு கால பகுதியில எடுக்கப்பட்ட வினாக்கள். அதுக்கும் நான் போன தரம் அதே போல சொல்லியிருந்தேன். நான் இப்படித்தான் வருகுது, ஆசிரியர் கையெட்டு பக்கங்களில் இருந்துதான் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்குது. அதிலும் குறிப்பாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா தரம் பன்னிரெண்டாம் ஆண்டில் இருந்தால் அதிகளவான வினாக்கள் வருது. நூற்றுக்கு எழுபத்தைந்து வீதத்துக்கும் அதிகமான வினாக்கள் தரம் பன்னிரெண்டாம் ஆண்டு ஆசிரியர் வழிகாட்டியிலிருந்து தான் வருகிறது. சரி, நான் இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த எம்சிக்யூ என்றதன் அடிப்படையில நான் உங்களுக்கு பேசுறேன் பாருங்க. பாருங்க, இதுல ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு பாருங்க. மா அதாவது செய்முறை புவியியல்ல ஏழு வினாக்கள் பாருங்க. செய் செய்முறை புவியியல்ல ஏழு வினாக்களும், அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பௌதிக புவியியல்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பௌதிக புவியியல்ல பத்து வினாக்களும், அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மானுட புவியியல் மானுட புவியியல்ல ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோரு வினாக்கள் வந்திருக்கு பிள்ளைகள். ஆகவே நீங்க எல்லாத்தையும் டோட்டலா கூட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வினா வரும். நாம டோட்டலா முப்பது வினா வந்து போடுவோம். என்றால் ஒரு பௌதிக புவியியல் ஒரு பொது வினாண்டு உங்களுக்கு வரும். ஆகவே நீங்க முப்பது வினாக்களை இலகுவான முறையில வந்து செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் தரம் பன்னிரெண்டாம் ஆண்டு படிச்சீங்கன்னா. பாருங்க, இந்த முறை வந்திருக்கிறது தரம் பன்னிரெண்டாம் ஆண்டினுடைய ஆசிரியர் வழிகாட்டிய தலைவிதான் வந்திருக்குது. நான் உங்களுக்கு ஆதாரபூர்வமாக உங்களுக்கு நான் எடுத்து காட்டியிருக்கிறேன். இதுல இருந்து நீங்க ஒரு தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எந்த எங்க நீங்க நோட்ஸ்களை தேடி தேடி ஓடுறீங்களோ அங்க நீங்க ஏத்திர சித்திகளை வந்து எடுத்துக்கொள்ள முடியாது. சரி, நீங்க ஏத்திர சித்திகள் நல்ல ஒரு வடிவா பாடமாக்கி ஒரு பிள்ளை எடுக்குதுன்றால் நீங்க யூனிவர்சிட்டி போய் மிகவும் கஷ்டப்படுவீங்க. இல்ல நீங்க இன்னொரு கிளாஸ், இப்ப நீங்களும் வளர்ந்து ஒரு டியூஷன் சென்டர் ஒன்று ஆரம்பிக்க போறீங்கன்னா சரியான கஷ்டப்படுவீங்க நீங்க படி இன்னொரு ஆளுக்கு படிப்பிக்கிறதுக்கு. ஆகவே உங்களை இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ண வேண்டும் என்றால் இந்த மாடல் பேப்பர்களை அதிகளவான வகையில செய்து பழகிக் கொள்ளுங்க. இது நான் சொல்ற உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கருத்தாக இருக்குது. சரி, இதன் சரி இதை தொடர்ந்து நாங்க இப்ப இன்னும் ஒரு உங்களுக்கு ஒரு ஆதாரபூர்வமாக காட்டுறோம். இந்த உலகப்படம் குறிக்கிறது. இந்த மாணவர்கள் இந்த உலகப்படம் குறிக்கிறதுல ஆஹ் பத்து புள்ளி தானே என்று விடுறது. இந்த உலகப்படம் இடவிளக்கப்படம் உங்களுக்கு ஏ என்ற தர சித்திகளை குறைக்கிற ஒரு விஷயம் விளங்குதா? அப்ப நீங்க இதையும் ஆஹ் இது எனக்கு என்னத்துக்கு ஒரு பத்து மார்க்ஸ் தானே, ஆஹ் ரெண்டால பிரிச்சு அஞ்சு மார்க்ஸ் நான் விட்டுருவேன். ஒவ்வொரு புள்ளிகளும் உங்களுடைய உயர்தர பரீட்சையை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு புள்ளிகளை ஆஹ் தவற விடுகிற போது பத்து பிள்ளைக்கு பின்னுக்கு போய் நீங்க நிப்பீங்க.
ஏனென்றால் இதை நீங்க போட்டி போட்டு படிக்கிற ஒரு பரீட்சையாகத்தான் இந்த உயர்தர பரீட்சை இருக்கும், உங்களுடைய வாழ்க்கைக்கான பரீட்சை. ஆகவே நீங்க ஒவ்வொரு புள்ளிகளையும் எப்படி பெற்றுக்கொள்ள வேணும் என்று யோசிச்சு நீங்க படிச்சுக்கொள்ள வேணும். அதன் அடிப்படையில உலகப்படங்களையும் நீங்க சாய்ஸ் அடிப்படையில விட இயலாது. இல்லை எனக்கு தேவையில்லை, அது ஒரு அஞ்சு மார்க்ஸ் தானே என்று சொல்லி நீங்க விடவும் இயலாது. இடவிளக்கப்படங்களும் நீங்க என்ன செய்ய வேணும், செய்து பழக வேணும். நான் இடவிளக்கப்படங்கள் இதுல கதைக்க இல்லை, ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு சாப்டர்ன்றதால நான் அதை கதைக்க இல்லை. இன்னும் ஒரு வீடியோ வேணுமென்னா நான் அதை உங்களுக்கு செய்து அப்லோட் பண்றேன். இதுல நான் உங்களுக்கு இடவிளக்கப்படம் சாரி உலகப்படம் தொடர்பான ஒரு விளக்கம் ஒன்று தாரேன் பாருங்க பிள்ளைகள். இதுல உலகப்படங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் ஒன்று ரெண்டு முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து வினாக்கள் இருக்குது பிள்ளைகள். நான் உங்களுக்கு சொல்றேன்டால் இப்ப நான் இதை வாய்ச்சி உங்களுக்கு வீடியோ வந்து லெந்தாக்க விரும்பையில ஒரு பதினைந்து விடயங்கள் இருக்குது. இந்த பதினைந்து விடயங்களையும் நீங்க உங்க நீங்க போற டியூஷன் சென்டராக இருக்கட்டும், இல்ல ஜூம்ல நிறைய பேர் படிப்பீங்க. இப்ப என்ன டைம் நிறைய பேர் ஜூம்ல வாராங்க. இப்ப நான் அவங்களுக்கெல்லாம் படிவான வகையில திலக்கம் தெளிவான விளக்கம் கொண்டுதான் படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன். இப்ப எப்படி என்று சொல்லி சொன்னால் இந்த பதினைந்து வினாக்களும் தொடர்ச்சியாக வரப்பட்டு கொண்டிருக்குது பாருங்க. இதுல நான் சொல்ற முதலாவது மலைகள். மலைகளும் நதிகளும் தொடர்ச்சியாக வருகிற ஒரு வினா. மலைகளும் நதிகளும் தொடர்ச்சியாக வருகின்ற வினா. ஆகவே பத்துல நீங்க ரெண்டு புள்ளிகளை தொடர்ச்சியாக வருகின்ற வினாவின் அடிப்படையில செய்து கொள்ள முடியும். ஆகவே மிச்சம் இருக்கிறது எட்டு வினா. பாருங்க, உங்களுக்கு சரியான வகையில சொல்றேன். மிச்சம் இருக்கிறது எட்டு வினா. அந்த எட்டு வினாவில மிச்சம் ரெண்டு இந்த நகரங்களும் இந்த நாடுகளும், நகரங்களும் நாடுகளும். இது வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் மாதம், எட்டாம் மாதம், ஒன்பதாம் மாதம் இந்த காலப்பகுதியில உலகில் நடந்த நகரங்களும் நாடுகளையும் நீங்க போற டியூஷன் சென்டராக டீச்சராகள்கிட்ட கேட்டு படிச்சுக் கொள்ள வேணும். ஏண்டா நீங்க காசெல்லாம் கொடுத்து போறீங்க தானே, உங்களுக்கு தேடி அவங்க தரலாட்டி நீங்க அந்த கிளாஸை ஸ்டாப் பண்ணுங்க. நானே சொல்றேன் விளங்குதா? ஏண்டா உங்களுக்கு தேடி தரையில்லாத ஒரு டீச்சர் உங்களை உங்களுக்கு சரியான வகையில் உங்களை கைட் பண்ண இல்லைன்னு அர்த்தம். அப்ப இந்த ஏழு எட்டு ஒன்பதாம் ஆண்டு ஆகிய காலப்பகுதியில வர விஷயங்களை நீங்க உங்களோட டீச்சர்ஸ், ஏன்னா நீங்க மூணு பாடங்களும் படிக்க வேண்டிய ஆட்கள் இல்லையா, உங்களுக்கு சரியான கஷ்டமா இருக்கும் தேடுறதுன்றது. ஆகவே நீங்க கிளாஸுக்கு போற டீச்சர்ஸ் ஆக்கிட்ட சொல்லுங்க, எனக்கு ஏழு எட்டு ஒன்பதாம் மாதம் நடந்த நிகழ்வுகள் நாடுகளும் நகரங்களும் டீச்சர் எங்களுக்கு டியூட்டா தாங்க என்று சொல்லி கேளுங்க. நீங்க கேட்டா தானே அவங்க தேடி தருவாங்க. நீங்க கேட்காத வரைக்கும் அவங்க உங்களுக்கு தர மாட்டாங்க. கேட்டு வாங்கி கொள்ளுங்க. வாங்கினீங்க என்றால் நாடுகளும் நகரங்களும் தொடர்ச்சியாக வரும். ஆஹ் பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வந்திருக்குது. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எழுத போற பிள்ளைகளுக்கும் வரும். ஆகவே நீங்க தொடர்ச்சியான வகையில நாடும் நகரம் எழுதி படிச்சீங்கன்றால் உங்களுக்கு பத்துல இன்னும் இரண்டு புள்ளிகளை பெற்று மொத்தமாக உங்களால குறிப்பாக நாடு நகரங்கள் சேர்த்து மொத்தமாக ஐந்துகள் ஐந்து புள்ளி வரும். ஆகவே பத்துக்கு நீங்க ஐந்து விடயங்களினை வந்து இலகுவான முறையில உங்களால பெற்றுக்கொள்ள முடியும். மிச்சம் இருக்கிறது அங்கால ஐந்து வினாக்கள். அதை எப்படி டார்கெட் பண்றாங்கன்னு பாருங்க. அது மிச்சம் இருக்கிற ஐந்து வினாக்களையும் எப்படி டார்கெட் பண்றாங்கன்னு பாருங்க. இதுல பாருங்க, தீவு, கோடு, கடல், பாலைவனம், நீரோட்டம், நீரிணைகள், தொடுகடல், கால்வாய், நீரிணை, சாரி ஏரி, எரிமலை, புல்நிலம், குடா. அப்ப இதுல இருக்கிற இந்த ஐ இந்த மச்சம் இருக்கிற ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, இந்த பத்து விடயங்களிலையும் மிச்சமா இருக்கிற எத்தனை? ஆறு வரப்போகுது. விளங்குதா? இதுல இன்னும் சாய்ஸ் பண்ணலாம். அது நான் உங்களுக்கு சொல்ல விரும்ப இல்லை.
விளங்குதா? அதை நீங்க சாய்ஸ் பண்ணலாம். உங்களோட டீச்சராகளுக்கு இதை சரியான வகையில இதை ஹேண்டில் பண்றாங்களோ இதை இலகுவான முறையில வந்து சாய்ஸ் பண்ணலாம். சரியோ? அது நான் இப்ப இதுல கதைக்க விரும்பையில அது ஒரு அதுவும் மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு சாப்டர், நான் கதைக்க விரும்பையில அதையும் சரியா சாய்ஸ் பண்ணலாம். அப்ப இதுல இருக்கிற மிச்ச விடயங்களையும் நீங்க இலகுவான முறையில வந்து படிச்சீங்கன்னால் உங்களால குறைந்தது பத்துக்கு எட்டுக்கு மேலேயாவது நீங்க எடுக்க ட்ரை பண்ண வேணும். பத்துக்கு எட்டுக்கு மேலேயாவது நீங்க எடுக்க ட்ரை பண்ணீங்கன்னால் மிக இலகுவான முறையில உங்களால இது தவிர நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த புவியியல்ல நிறைய விஷயங்கள் ட்ரிக் இருக்குது. நான் இப்ப இந்த உலகப்படம் குறிக்கிற ஒரு ட்ரிக் சொல்லித்தரேன் பாருங்க. அப்படின்னால் இந்த மலை, நதி, அதே நேரத்துல கடல், இந்த மலையும் இந்த நதியும் இந்த கடலும் இது மூணையும் பார்த்தீங்கன்றால் எப்பயுமே கிட்ட கிட்ட தான் இருக்கும். அதாவது எப்பயுமே மலையிலிருந்து ஒரு நதி ஊற்றெடுத்து என்ன செய்யும் என்றால் கடல்ல போய் சங்கமிக்கும் இல்லையா? அப்ப இந்த இதை நீங்க என்ன செய்ய வேணும்னு சொன்னா இலகுவான முறையில வந்து நீங்க இதை பார்த்து கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களால இலகுவான முறையில குறிக்கக்கூடியதாக இருக்கும். இப்ப போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க எப்படி இதை ஞாபகம் வச்சிருக்க வேண்டும் என்றால், இப்ப உங்களுக்கு தெரியும் பெனைன் மலையும் இருக்குது இல்லையா? எங்க ஐரோப்பா கண்டத்துல பெனைன் மலை இருக்குது. அந்த பெனைன் மலைக்கு அருகாயில வந்து தேம்ஸ் நதி இருக்குது. ஆகவே இந்த பெனைன் மலை, தேம்ஸ் நதி, ஐரிஸ் கடல். அப்ப இந்த பெனைன் மலையில ஊற்றெடுக்கிற இந்த தேம்ஸ் நதி வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், தேம்ஸ் நதியை பத்திலாம் நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா? அப்ப இந்த இந்த மலையின் அருகாமையில இருக்கிற இந்த தேம்ஸ் நதி ஊற்றெடுத்து இந்த ஐரிஸ் கடல்ல வந்து சங்கமிக்குது. இப்படி எல்லாமே இப்படி இருக்கிற முழு விஷயங்களும் நீங்க படிச்சீங்க என்றால் இலகுவான முறையில் உங்களால செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஆசியாவை இப்ப எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுலைமான் மலையில வந்து இந்துஸ் நதியானது ஊற்றெடுத்து இந்த அரபிக்கடல்ல கலக்கிற சந்தர்ப்பங்களும் இருக்குது. அப்ப இப்படி எல்லாம் இப்ப நான் சொல்ல படிக்கிறேன்னா ஃபுல்லா சொல்லிக்கொண்டே இருக்க வேணும். இப்படி நீங்க ஒவ்வொரு ஒன்றுக்கும் தொடர்பு இருக்குது. அதே போல இந்த கோடுக்கும் நீரோட்டத்துக்கும் தொடர்பு இருக்குது. அப்படி தொடர்புகள் இருக்குது. அந்த தொடர்புகளின் அடிப்படையில பாடு பாடமாக்கி குறிச்சு பழகுனீங்க என்றால் மிக மிக இலகுவான முறையில உலகப்படம் உங்களால செய்து கொள்ள முடியும். அதுக்கு ட்ரிக் இருக்குது. எனவே மாணவர்கள் இதை உணர்ந்து சரியான வகையில படிச்சு நீங்க ஏத்தர சித்திகளை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு எதுவும் ஆஹ் இன்னும் தெளிவான விளக்கம் வேணும், இல்லை நீங்க இந்த ஜூம் கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ண போறீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆஹ் இந்த இருக்கிற நம்பரை வந்து இதுல இருக்கிற நம்பரை நீங்க கண்டக்ட் பண்ணி இந்த ஜூம்ல வந்து இணைந்து நீங்க சரியான வகையில படித்து ஏத்திர சித்திகளை எடுக்கக்கூடிய அளவுக்கு நான் உங்களை கைட் பண்ணி விடுவேன். ஆஹ் இப்ப நீங்க செலுத்துற பணத்துக்கு உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் வேணும் இல்லையா பிள்ளைகள்? இப்போதைய பொருளாதார பிரச்சனையில நிறைய பிள்ளைகள் போய் படிக்கிறாங்க. ஆனால் பாஸ் பண்ற பிள்ளைகள வீதம் என்னவோ மிக குறைவாகத்தான் இருக்குது. இப்ப நான் இந்த புவியியல் என்ற பாடத்தை பிள்ளைகள் சின்ன ட்ரிக் வச்சிருக்கிறேன். இந்த பாடமாக்குறதுக்கு நதிகளை பா சாரி இந்த ஆறுகள் பா இலங்கையில் இருக்கிற ஆறுகளை பாடமாக்குறதுக்கு, அதே போல எரிமலைகளை பாடமாக்குறதுக்கு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாறைகளை பாடமாக்குறதுக்கு எல்லாம் ட்ரிக் இருக்குது. சின்ன சின்ன ஷார்ட் வேர்ட்ஸ்கள் இருக்குது. அதை வச்சு கொண்டு நீங்க படிச்சு கொண்டு போனீங்கன்னா இலகுவான முறையில செய்யலாம். விளங்குதா? இதை தவிர பௌதிய புவியியல், மானுட புவியியல், அதே நேரத்தில் செய்முறை புவியியல், எம்சிக்யூ எல்லாம் மிக இலகுவான முறையில செய்யலாம். அப்ப அதுகளெல்லாம் நீங்க அதை உங்களுடைய அந்த ட்ரிக்குகளை உங்களுடைய நீங்க போற கிளாஸுக்கு போற டீச்சர்ஸ்ட வந்து சரியான வகையில படித்து ஏத்திர சித்திகளை பெற்றுக்கொள்ளுங்கள். சரியா? ஓகே பிள்ளைகள், நன்றி.